மக்களே, செம மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க பாருங்க. என்ன தாத்தா, மழை பெய்யுதுன்னு காமிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ம். ஆ. ம்.
நல்ல மழைங்க.
ம். அது வந்து தண்ணி ஓடும்.
தாத்தா, அந்த பஸ் ஸ்டாப் பேர் என்ன? இந்த இடம் பேர் என்ன?
இது ஆதாயம் தான் சார்.
ஆட்டையம்பாளையம் bus stop. ஆமாம், திருப்பூரில்.
ம், சரி.
ஆமாம். ஊருக்கு போயிட்டு இருந்தோம். கோவிலில் மழை வந்துருச்சு. பைக்கெல்லாம் நிப்பாட்டிட்டு அப்படியே வரோம். நல்ல வெயிலும் அடிக்குது, மழையும் பெய்யுது. எவ்வளோ மழை பாருங்க.
நல்ல ஒரு சீசன்
என்னங்க தாத்தா,
நல்ல ஒரு சீசன் மாதிரி, குற்றாலம் மாதிரி.
குற்றாலம் மாதிரி இருக்கா?
ஏன்னா வெயில் மழை நல்லா வெயிலா பார்வைக்கும் நமக்கும் நல்லா இருக்கும்.
வெயில் நல்லா குற்றாலம் மாதிரி இருக்கு. நல்லா சாரல் அடிக்குது, ஜாலியா தான் இருக்கு.
ஆ.
என்ன தாத்தா, நான் எப்ப வீட்டுக்கு போறது? உங்க வீடுங்க தாத்தா? சரி சரி சரி. இங்க அண்ணன் வீடு பார்க்க தான் போயிருக்காரு.
ம்.
இங்க அண்ணன் குடி வர்றாரு. ஆமா, இந்த சந்துக்குள்ள.
சரி.
அதுக்காக. மழை நின்றுமா? நிக்காது, நிக்காது இப்ப.
சொல்லுங்க, நைட்
மேகம் நிக்குது.
ஆ.
செம்ம இதா இருக்குங்க.
ஆ.
ஃபுல்லா தென்னந்தோப்பு ஃபுல்லா ஏற்ற மாதிரி. அது என்ன கிளார் அடிக்குது இங்க? என்ன ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஓகே பாய். உங்க ஊர்ல எல்லாம் மழை பெய்யுதான்னு சொல்லுங்க. இங்க திருப்பூர்ல நல்ல மழை.
நீங்க எங்க ஒண்ணு?
வேலம்பாளையம் தாத்தா, வேலம்பாளையம்.
ஆ, வேற ஒண்ணு.
நான் இருக்கிறது வேலம்பாளையம். அண்ணனுக்கு இங்க வீடு பார்த்துருக்கு.
ம்.
அதுக்கு வீடு மாத்துறதுக்காக வந்தோம்.
ம்.
பாருங்க, பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு ஓடுறாங்க.
ஆமா. ம்.
பைக் அனுப்பிட்டு பிள்ளைய தூக்கிட்டு ஓடுறாங்க.
ஆ. அன்னைக்கே கிடக்கிறவங்க வந்து
அண்ணன் உள்ள போயிருக்காரு, இந்த சந்துக்குள்ள.
காமிக்கிறீங்க.
வீடு பார்க்க போயிருக்காரு, அட்வான்ஸ் கொடுக்க போயிருக்காரு. Okay bye.